வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம சேனல்ல சாமானிய பொதுமக்கள் இருக்க அசாத்தியமான திறமைசாலிகளை கண்டெடுத்து அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்திட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறவங்க ஏழை குடும்பத்தை சேர்ந்த அசாத்திய திறமைசாலியான சங்கீதா. பொதுவாவே ஆண்களோட கெரியர்னு பார்க்கும்போது அதுல பெருசா எந்த பிரச்சனைகளும் இருக்கிறது இல்ல. ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கல்யாணம், அதற்கு பிறகு குழந்தைகள், அவங்கள பாத்துக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்க காரணத்தினால அவங்க எப்பவுமே ஆண்களை விட அதிகமா போராடி தான் அவங்க கெரியர்ல வெற்றி பெற வேண்டியதா இருக்கு.
இந்த பாடலை பல இசை திறமையாளர்களை வெளிப்படுத்தும் தமிழ் பன் எக்ஸ்பிரஸ் ஜெய்சேகர் அவர்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். வெந்நீரில் நீராடும் கமலம் விலகாத விரதம் நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே. ஓ
நம்ம இப்ப இந்த வீடியோல பாத்துட்டு இருக்க சங்கீதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரம்பலூர் மாவட்டம் ஐயர்பாளையம்ன்ற கிராமத்துல மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. இவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அப்பா இவங்களுடைய சிறு வயதிலே இறந்து போயிட்டாரு. இவங்க அம்மா கூலி வேலை மற்றும் விவசாயம் பார்த்து தான் இவங்களை பள்ளி படிப்பே படிக்க வச்சாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இசை மற்றும் பாடல்கள் மீது ரொம்பவே ஆர்வம் இருந்தது. அதன் காரணமா அதுக்கு சம்பந்தப்பட்ட பிஏ மியூசிக்ல போய் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவங்களோட குடும்பத்தோட வறுமையின் காரணமா அவங்களால அந்த பிஏ மியூசிக் படிப்பை ஃபுல்லா முடிக்க முடியல, பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அவருக்கு பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒருத்தரோட திருமணம் நடந்துச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உளுந்தூர்பேட்டையில தான் வசிச்சுட்டு வராங்க. அவருடைய கணவர் ஒரு ஹோட்டல்ல சூப்பர்வைசரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க என்னதான் ஏழ்மையான நிலையில இருந்தாலும் அவங்களுக்கு இசை மற்றும் பாடல்கள் மேல இருக்க ஆர்வம் இன்னும் குறையவே இல்லை. இதன் காரணமா தான் இன்னும் இசை சம்பந்தமா நிறைய கத்துக்கிட்டு அப்பப்ப பாடல்களை பாடி அசத்திட்டு வராங்க. அவங்க பாடல்களை பாடுறது மட்டும் இல்லாம தானே சொந்தமா பாடல், கதை, கவிதை எல்லாத்தையுமே எழுதுற அளவுக்கு அற்புத திறமை வாய்ந்தவங்க. அப்படிப்பட்ட அசாத்திய திறமைசாலியான நம்ம சங்கீதா அவர்கள் காதல் ஓவியம் படத்துல இசைஞானி Ilayaraja வோட இசையில Janaki amma அவர்கள் பாடிய நாதம் என் ஜீவனே என்ற ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்து அத ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த முழு பாடலையும் இப்ப நீங்களே பாருங்க. அது மட்டும் இல்லாம தான் என்னதான் ஏழ்மையான நிலைமையில இருந்தாலும் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சாலும் தனக்கு பிடிச்சமான இசை மற்றும் பாடலை விட்டுறக்கூடாதுன்னு பாடல்களை மேன்மேலும் கத்துக்கிட்டு அதை ரொம்பவே அற்புதமா வெளிப்படுத்திட்டு வர்ற அசாத்திய திறமைசாலியான நம்ம சங்கீதா அவர்களுக்கு பெரிய அங்கீகாரமும் வாழ்க்கையில நல்ல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான திறமைசாலிகளை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
இசையை அருந்தும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன்.
உறக்கம் இல்லை எனினும் கண்ணில் கனவு சுமந்தே போகிறேன். தேவதை பார்வையில் பூவின் ஊர்வலம், நீ அதில் போவதாய் ஏதோ ஞாபகம். வெந்நீரில் நீராடும் கமலம், விலகாத விரதம், நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே, ஓ பூவும் மாலானதே, நாதம் என் ஜீவனே.
பெரம்பலூர்ல ஒரு சின்ன கிராமத்துல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தனக்கு இசை மற்றும் பாடல்கள் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமா இப்ப தானே சொந்தமா பாடல், கதை, கவிதைன்னு எழுதி அது மட்டும் இல்லாம பாடல்களையும் செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வர்ற அசாத்திய திறமைசாலியான சங்கீதா அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில அவங்க மேன்மேலும் உயரவும் உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான திறமைசாலிகளோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.